உரலு ஓ
வா, ஆளுக்கு ஒன்றா பிடிச்சிட்டு வருவான்.
ரேஷன் கடையில் பார்த்த மாதிரி இருக்கு அவன் கட்டினது. ஒன்றும் தயவு செய்து இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. ஏன்டா மஞ்சு ரோட்டுக்கு வர்ற மாதிரி வரும் என்னடா?
பிடிச்சிருக்குல்ல,
ஏன் சேவிங் பண்ணாம வருது இந்த அம்மா?
பிள்ளையாரு கிடைக்கல.
மண்டை மசுரா.
மன்ற மாசம் அப்படித்தான்
ஆத்தா வண்டி ஓடுதா?
பழக்கம் இல்லை.
ஏப்பா இது கோடாங்கி பார்க்குற இடமா பெரியாஸ்பத்திரி பிரசவ வாடா கொண்டு வந்து. ஏ இந்த அம்மா சுவிட்சே ஆஃப் பண்ணுப்பா, மிக்சி ஓடுதுவாரு. என்ன ஆடுற? ஹலோ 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 மசுரை மருதமணி மாதிரியே கண்ணு இருக்கிறான். தண்ணிக்கு என்னடா
சாமி வரும் சாமி வரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மெதுவாக அடிக்கணும்.
தண்ணிக்கு போகும் கலாம்.
தண்ணி கூட உடஞ்சி வச்சா என்ன சாம்பிராணி போடுறீங்கள?
பேய் வரட்டும், இங்கிட்டு வாப்பா,
சரி சரி போப்பா, பேய் போப்பா.
இங்கிட்டு வாத்தா. பேயாறு மாதிரி தெரியல, தள்ளி வெங்காயம் உரிக்கிறவன் போல மாதிரிடா இருக்கா. என்னடா
நாளைக்கு முகூர்த்தத்துக்கு போகிறோம். தேங்காய்
இங்கே வரு. உச்சி நல்ல நேரம் ஒரு மணிக்கு இந்த மங்க தண்ணிக்கு போகையில அப்ப அண்ணே முனி பின்தொடர்ந்த இனி மாண்டகண்ணி.
ஆ அடிச்சு கலப்புது பேய.
டேய் இது பேயாடுற மாதிரி தெரியுது, புருஷனை ஒரு மாதிரியா குப்புற மாதிரி இருக்கு. தள்ளி உட்கார அரைஞ்சு விடுவேன். ஏத்தா அங்கிட்டு உட்காரா.
தள்ளி உட்கார சொன்னீங்க.
பூரா அஞ்சறிவுல வந்து உசுர வாங்குறாங்களே. ஏத்தா அந்த கோடாமு இன்னைக்கு நிற கோடாமு.
தண்ணி வர கூட குடமா வந்திருக்கும் பைப்பில், வேற கூட வரல. நீல டேபிள்
அந்த பிள்ளைய கூப்பிடுப்பா, சேர்த்து வச்சு இது பண்ணுறேன். ஆனால் இவங்க குடும்பம் அதால் கேவலப்பட்டவ குடும்பம். இங்கே வாரு, இவ இட்லிக்கு சட்னி ஊத்தான்.
ஆளை கொன்னுட்டான்.
அண்ணே இது போ, நான் செகுல தெறிக்க அரைஞ்சு விடுவேன். மயிறு மாலை என்ன சாமி ஓடுது என்ன பேயார? கொஞ்ச நேரத்தில் மூக்காந்துட்டேன். இதுக்கு தான் ஏய் ஏ இந்த முண்டையை உள்ளே வச்சிடறான். கொஞ்ச நேரத்தை தலை மூக்காந்துட்டு அடி ஓடி சாக தெரிஞ்சடா. அது உதட்டில் அடிச்சு போச்சு.
அப்போ அந்த உடுக்க கொடுங்க, நான் அடிக்கிறேன்.
A B C D E F G H
G H I O இல்லையா?
சொல்ல விடுங்கடா.
சரிடா, சரி சரி சரி.
அழகர் கோயில் குட்டியான மாதிரியே வரையா இவன். உக்காருப்பா.
போடாங்க ப்ரோ.
பொன்னம் பழம்னு நினப்பு.
ஏன் ட்ரெயினில் உன்னோட பயணம் பண்ற மாதிரி இருந்துச்சா? யாத்தா அன்னைக்கு சுட்ட
ஐயோ ஐயோ
சாமி இதுதான் சாக்குன்னு எப்படி கட்டி பிடிக்கிற பாரு.
கே சரி ஏப்பா நீ கோடாங்கியா கேதான் சொல்ல வந்திருக்கியா?
சாக்குல கட்ட போய் இங்கிட்டு வா. தம்பிக்கு இருட்டிட்டிங்கா இருக்கான்.
பிரேமில் உள்ளுகல
யாத்தா அன்னைக்கு நீ
இன்னைக்கு மாட்டு போங்க, முடிஞ்சா காணும் பொங்கல்.
ஆட விடுறா தம்பி, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ முந்நூறுரூவா தர்றேன். இது ரெண்டு பேர்த்தையும் அடித்து விரட்டணும். உடுக்கு ஈரத்துக்கு அதுக்கு விண்டுட்டு விண்டுட்டு பேசுது. என்னடா சொல்கிற மட்டும் செய்யடா. நான் பாப்பனா நீ பாப்பனா எழுத்து பேசுறியா பத்தியாடா?
ம் பேசப்படாதுல்ல.
கொஞ்சம் அடிங்க போ, மைக்கை வச்சுட்டு அடிங்க.
மைக்க எடுத்து அடிக்கவா?
பூரா லூசு பயிலாக இருந்தால் அந்த நாடகம் நான் எப்படி
கொண்டே செலுத்துறது.
உச்சி நல்ல ஒரு மணியா எவ்வளோ ஒரு மணியா, உச்சி நல்ல ஏ ஒரு மணியா ஏ உடங்குறம்மா அண்ணே முனி ஏ பின் தொடந்தா பின் தொடர்ந்த மாசானடி எவ்வளோ மாசானடி உன்னைய முடிச்சுட்டாண்டி என் அண்ணே முனி என் அண்ணே முனி பாண்டி சவுக்கையில. நீங்க வரைச்சிட்டு க கட்டாம சண்டை கொடுக்குறாங்கடா. இதான் பணியாரத்துக்கு போட்ட ஆற்றைய மாதிரி அவனாவது பேயாடுவானாடா. ஏத்தா அருவாமனை மழுங்கன்னு அருவாமனை இருக்கா?
ஏ மாவாட்டிக்கிட்டு இருக்க ரெண்டு கிரைண்டர் கரண்ட் போச்சு.
கொண்டாங்க தாவைகளை வெட்டிக்கிட்டு தாலி. ஐயா காவல்துறை இருந்தா என் மேல ஒரு மூ ஏ எப்படி பரதேசி பையன் மகளே என்ன கோத்தா விட்டு பேய் வருது?
ஏ மரியாதையை கூப்பிடு டாய். ஏ ஒரு கோடாங்கி அவனை போய் டாய்ங்கிற, அவன் எவ்வளோ பெரிய ஆளு, அவனை போய் டாயின்னு சொல்லக்கூடாது.
என்னடா சுத்தமா மரியாதை பேசி விட்டாங்க.
இல்லை அப்படி சொல்
நம்ம கூட வைக்கிற நல்ல பையன்.
நம்ம பையன் நல்லா சொல்லுவான், குறி சொல்லட்டும்.
ஈரச்சாக்கில் படுத்து கிடந்த பூனை மாதிரி வெவ்வேறு. ஏத்தா வெள்ளி நல்ல அடி புதன்கிழமை அவன் பாரு அவன்
புதன்கிழமை வியாழக்கிழமை
போதங்கிழமை போதங்கிழமை போதங்கிழமை
வெள்ளி நல்ல ஆத்தா புதன்கிழமை என் விடிய காலம் ஆத்தா கோலம் போட
போதங்கிழமை போத கோலம் போட
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி
அவ வாராளே தெருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
அவ வந்தாளே ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
ஏண்டா பேயாட்டமா அது ஆடலும் பாடலா? கொஞ்சம் நான் வாச்சேன் ஆட்டத்தை மாத்தி விட்டானே அந்த அண்டுண்ட மண்டை.
ஏ ரொம்ப நாள் இன்னைக்குதான் சார்ஜ் கிடைச்சிச்சு.
சாஞ்சு கிடக்குது நம்மள ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
அடே அது அவன் லவ்வர் வேற ஆளு, பிளேடுக்கிட்டா இருப்பான். நான் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில்
பிள்ளையிடம் ஒன்று துப்பிடுவேன் முகத்துல.
தலைய நல்ல விரிச்சு போட்டு ஏன் உள்ள
விரிச்சு போட்டு நல்லா விரிச்சு போட்டு ஆமா விரி
விரிச்சு போட்டு தலை தலைன்னு ஆடுறாளாம் பேயி ஆடுறாளாம்.
நிறைய விரிச்சு போட்டு நல்லா விரிச்சு போட்டு பேய் நல்ல
என்ன பூசாரிக்கு அடியா? ஐயா.
ஏ இந்த பிரயத்தனி முண்டைய முத உள்ள கொண்டு போடா.
கண்ணு போச்சா?
ஐயோ உண்மையிலே சுளிர்னு அடிச்சு பேயாடுற மாதிரி தெரியல. ரெண்டு மூதேவியிலும் கம்மாயில துணி துவைக்கிற மாதிரி சப்பு சப்புன்னு போட்டு.
உங்களை கோவப்படாதீங்க ப்ரோ.
இங்கிட்டு வாடா, உனக்கு என்னடா வேணும் இந்த பறைக்குது?
சாமி வேட்டி.
அதெல்லாம் உங்க ஆத்தாட வச்சுக்கோ. வெட்டி நோட்டில போங்கடா சப்பு. என்ன இங்கே வரணும்?
டேய், இதுக்கு பேர் தான் வேட்டியா? பேய் அடிச்சிருச்சா?
வேணடா அஞ்சு மணிக்கு போண்டா கடையை திறக்கிற மாதிரி.
பேய் அடிச்சிருச்சு.
எதில் விட்டேன்?
வாயில
ஆஹா, யா என்ன? ஐயா ஐயா ஐயா,
ஐயோ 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 அலமேலு ஆவின் பசும்பாலு தொட்டு போட்டா கொட்டி போட்டோம் தேளு. அழகு சொல்ல போறேன் பாட்டுல நான் கேளு. ஐயோ ஐயோ
அலமேலு ஆவின் பசுபாலு
பசும்பாலே கறந்துருவாளு போலடா பேசாம.
எங்கிட்ட அனாமத்தான் கொலகேச உள்ள போற.
என்னடா ஊர்னில வலையில விழுந்த கட்லா மீன் மாதிரி அவன் பாரு. ஏத்தா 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 ஏ ஏத்தா ஏத்தா உனக்கு என்ன வேணும்?
ஏத்தா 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 ஏத்தா.
ஆனா என்னைய மாதிரி ஒரு மானங்கட்ட கோடாங்கி உலகத்திலே இல்லை. நான் உசுரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் பாரு உரிச்சாச்சுக்கிட்டு என்ன வேலை பார்க்குறேன் பாரு. அவன் எங்கே கூட்டிட்டு போயிட்டானடா லாட்ஜுக்கு போன மாதிரி.
நான்
கடைசியில் என்னையே செக்யூரிட்டி ஆக்கிட்டாங்களே இவங்க.
கேசட் போட்டா நல்லா விற்கும் போல இருக்க.
நீ மூடுப்பா.
சரிங்க ப்ரோ, கோவப்படாதீங்க.
உச்சி பகந்தடுத்து
பிச்சி பூ பச்சை கிளி
உச்சி நல்ல பகுந்தடுத்து எவுள்ள பகுந்தடுத்து உனக்கு தான் இடுகாடா பேய இடுகாடா. உச்சி
போச்சா?
போங்கடா
நம்ம இவங்களை அடிக்க வேணாம், இவங்களே வெட்டுக்கு செத்து போவாங்க.
போங்கடா கொஞ்சம் உட்கால ஒளியலா. நான் கோடா
இது எதுல போய் முடிய போதா? எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லப்பா. கேட்டா நான் ஊருக்காரில் சொல்லிடுவேன். ஆத்தா என்னப்பா
ஓட்ட கோடாங்கி பார்க்க வந்ததுக்கு மாரியாத்த கோயில மயிரள்ளி பொழைச்சிக்கலாம்டா.
அள்ள முடியாது,
ஏன் ஏழை நீ எடுத்திருக்கியா?
மயிரும் கலப்படமா போச்சு. என்னவா ஆத்தா இங்க வாத்தா.
பேனு பார்த்துக்கிட்டு இருக்க ஒண்ணுக்கு ஒண்ணு.
உனக்கு யாரு யாரு உன்னை பிடிச்சதுவா பிடிச்சதுவா அடி எனக்கு உரைக்க வேணும் அடி செல்லா தங்கம். உன்னை யாரு யாரு ஏ யாரு யாரு அப்படி ஏறு யாரு ஏ எட்டு எட்டு ஏ ஒன்பது.
பத்து பத்து
இப்போ வீம்புக்குனே அடிக்கிற அந்த குஞ்சுத்தா கோழி.
நாடகத்தை முடிச்சிருவோமா?
அண்ணே வீம்புக்குனே நீ பழி வாங்குறதுக்கு சப்பு சப்புன்னு அடிக்கிறானே, நான் அரைஞ்சு விடுவேன் அப்புறம்.
ஐயோ, ஏ முக்காடு போட்டு அடிக்கிறியா நீ?
ஏ இருடா அவன் ஓட்டு விட்டாடா.
அவர் அடிக்காத சம்பளம் கொடுக்குற வரைக்கும்.
இவன் என்னடா ஜவுளி கடையில் பொம்மைக்கு மண்டை மசூல் மாட்டி. உனக்கு யாரு அத்தா
கோடாங்கி
சாரி உனக்கு யாரு யாரு உன்னை பிடிச்சா?
புளிய மரத்துல முனியாண்டி.
என் புளிய மரத்துல முனியா.
எங்கிட்ட வாங்கின அட்வான்ஸ் பூரா மாற்றி விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் பார்த்துக்க.
என்ன விழுகிறது அப்படியே மூணு டன்னு லாரி முட்டின மாதிரி இருக்குண்ணே.
உன்னை நம்பி அறுபத்தி மூணு ரசீது போட்டிருக்காங்க பார்த்துக்க.
அவங்க சிரிக்கலடா புதி பண்றேன். மருதமணி என் பாருன்னு எனக்கு ஏ
மூக்க
இவ்வளோ எமோஷனல் இருந்தா டைலாக்ல நீ இல்லவே இல்லை.
கேட்லாக்கில் எழுதலை இதெல்லாம்.
கேட்டல ஏத்தா உன்னைய பிடிச்சது யாராரு?
கோடாங்கி
பிடிச்சது யார் தான்?
சாமி.
உன்னைய முடித்தாடாவா?
முனியாண்டி.
அதே சொல்லாத, எத்து பல்ல அரைஞ்சு விடுவேன்.
கோடாங்கி வேனில் பெட்டிக்கார பிடிச்சாரு, சங்கத்தில் தாளக்கார பிடிச்சாரு,
அப்படியே பவ்யமா இருக்கான் இந்த பையன். நீ தொடவே இல்லையா? இப்போ அங்கிட்டு ஒரு சார்ஜிட்டு போனேடா ஓனே.
வீட்டில் ஆல்ரவுண்டுக்கார பிடிச்சாராம்.
நீ டோக்கன் போட்டியாடா? நீ புருஷனா வேற என்னமாடா? புதுத்தவளை இருமை எத்தனை நாளாக இருக்கு?
கொரோனா
ரெண்டு நாளாக இருக்கா? மிக்சாசன் மாத்திரை ஒன்று போட்டுக்கோங்க.
யோ, நீ சாமியா என்ன?
சாரி மறந்துட்டேன்.
வைத்தியரா?
பெரிய ஆஸ்பத்திரியில் ஏற்கனவே வார்டனா இருந்தேன். ஏத்தா முனியாண்டி பிடிச்சா அதுக்கப்புறம் நீ தண்ணிக்கு போகும் காலத்துல பின்தொடர்ந்த மாண்டகன்னியோட பேரு என்ன?
ரசமா.
ரசம் இல்ல, புளிக்குழம்பு. ரசமாவா?
ராஜம்மா.
ஹோட்டல்ல சப்பலே இருந்திருப்பேன் போல. கறி குழம்பு, ஐஸு.
அக்காவுக்கு ஒரு டீ சொல்லு.
ஏத்தா உனக்கு என்ன வேணும், ஏது வேணும்? ரெண்டு பேரும் பாருங்க. என்ன வேணும், ஏது வேணும், எனக்கு உரைக்க வேணுமடி என் செல்லா தங்கம்.
ஏது வேணும் எடுத்துரைக்க வேணுமாடி செல்ல தங்கம்.
எனக்கு பிரியாணி வேணும்.
என்னப்பா
எனக்கு குவார்டர் வேணும்.
ஆகா ஏய்
எனக்கு சிகரெட் வேணும். எனக்கு பீடி வேணும். எனக்கு கணேஷ் கோயில வேணும்.
எனக்கு பேசுன காசு வேணும். வாங்க முடிஞ்சுச்சு, வாங்க மொத்தத்தில் எல்லாரும். ஏன்னா நீ கூப்பிடிச்சிட்டு இங்கே வாவேன், உனக்கு ஒரு பேய் இருக்கு, வாங்கி வாங்க, கொஞ்சம் விபூதி வாங்கிக்க ஓடியா.
ஒளிப்பான் வச்சுட்டு போயிடாம.
அப்போ அண்ணா நல்லா பேசுனேனே, நீ பப்புன்னு போடுறியா?
அரே
நாங்கள் தெருவில் தர்றோம். எப்படி காப்பி பண்ணுற, நல்லா பண்ணுறாரு அவரு. நீ என்
அரே.
நீ வேற நந்தி மாதிரி பொன்மேனி உருகுது. தம்பி நான் ஆம்பளைப்பா. உனக்கு பீடி நல்ல.